Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும், இந்த இயல் ஒன்றில் உள்ள பயிற்சி ஒன் பாயிண்ட் டூ தான் பார்க்க போகிறோம். இது வந்து பேஜ் நம்பர் டென்னில் இருக்குது. இந்த பயிற்சி ஒன் பாயிண்ட் டூவில் உள்ள பயிற்சி கணக்கு ஒன்று வந்து லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பயிற்சி கணக்கு இரண்டு பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு இரண்டு ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். A is equal to one comma two comma three comma four to forty five வரைக்கும், சரியா? மற்றும் R என்ற உறவு ஏயின் மீது ஓர் எண்ணின் வர்க்கம். R என்ற உறவுங்கிறது வந்து ஏயின் மீது ஓர் எண்ணின் வர்க்கம் என வரையறுக்கப்பட்டால் R A cross ஏயின் உட்கணமாக எழுதுக. ஆரை வந்து ஏ கிராஸ் ஏயோட உட்கணமாக எழுதணுமா ஆறுங்கிற உறவை, சரியா? மேலும் ஆர்க்கான மதிப்பகத்தையும் வீச்சகத்தையும் காண்க. ஆர்க்குள்ள மதிப்பகத்தையும் வீச்சகத்தையும் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு தீர்வுன்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இதுக்கு பிறகு கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஏ எடுத்து எழுதிக்கோங்க, ஏ கணத்தை எடுத்து எழுதிக்கோங்க. A is equal to one comma two comma three comma four to forty five வரைக்கும். அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருந்தாங்க? ஆர் என்ற உறவு வந்து ஏயின் மீது ஒரு எண்ணின் வர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர் என்ற உறவு ஏயின் மீது ஒரு எண்ணின் வர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு வரையறுக்கப்பட்டனா அந்த ஆர் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எழுதுமா? இப்போ இப்படி எழுதிக்கோங்க. ஆர் என்ற உறவு ஏயின் மீது ஒரு எண்ணின் வர்க்கம் என வரையறுக்கப்பட்டால், வர்க்கம்னு என்ன? ஒவ்வொரு எண்ணோட ஸ்கொயர்ட். இப்போ ஒன் இருக்குன்னா அந்த ஒன்னோட ஸ்கொயர் தான் அதனோட வர்க்கம். ஒன்னோட வர்க்கம் ஒன் ஸ்கொயர். ஸோ இப்போ one square is equal to என்ன? ஒன். ரெண்டோட வர்க்கம் டூ ஸ்கொயர். டூ ஸ்கொயர் என்ன? ஃபோர். மூணோட வர்க்கம் மூணு ஸ்கொயர், மூணு ஒம்பது. நாலோட வர்க்கம் நாலு ஸ்கொயர், அப்போ ரெண்டாங்க பதினாறு. ஐந்தோட வர்க்கம் ஐந்து square is equal to twenty five, இருபத்தஞ்சி, சரியா? ஆறோட வர்க்கம் வந்து என்ன? ஆறு ஸ்கொயர் முப்பத்தாறு. ஏழோட வர்க்கம் ஏழு ஸ்கொயர், ஏழு நாற்பத்தொம்போது. இது வந்து நம்ம நாற்பத்தஞ்சு வரைக்கும் தான் எழுதணும், சரியா? நாற்பத்தஞ்சுக்கு மேலே எழுதக்கூடாது. ஏன்னா இது வந்து ஏ கிராஸ் ஏயோட உட்கணம். நாற்பத்தைந்துக்குள்ளே தான், நாற்பத்தைந்து வரைக்கும் தான் எழுதணும், சரியா? இது வந்து நாற்பத்தொம்போதுலாம் அப்போது இது நமக்கு இதுலேருந்து அதுக்கப்புறம் கண்டுபிடிக்க வேணாம், இது வரைக்கும் தான் உண்டு. ஏன்னா இது வந்து கிரேட்டர் தென் ஃபார்ட்டி ஃபைவாக இருக்குது, சரியா? இப்போ இந்த ஆறு ஸ்கொயர் வரைக்கும் எடுத்துக்கோங்க. R square is equal to முப்பத்தாறு வரைக்கும் எடுத்துக்கோங்க. இப்போ ஆறுங்கிற வரிசை ஜோடிகளின் கணத்தை எடுத்து எழுதுவோம். R is equal to one one comma one square வந்து ஒன் தானே, ஒன் ஒன் கமா ஒன். அடுத்து two comma four, three comma nine, four comma sixteen, சரியா? அடுத்து five comma five comma twenty five, அடுத்து இதில் உள்ள சிக்ஸ் கமா தேர்ட்டி சிக்ஸ். இதான் வந்து என்னென்னா ஆறுக்குள்ள வரிசை ஜோடிகளின் கணம். இப்போ வந்து நம்ம ஆர் ஆறுக்குள்ள வரிசை ஜோடிகளின் கணம் எழுதியாச்சு. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? ஆரின் மதிப்பகத்தையும் வீச்சகத்தையும் கேட்டிருக்காங்க. இது இப்போ எப்படி எழுதணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதில் ஆரின் மதிப்பகம்னா முதல்ல கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் எல்லாமே மதிப்பகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரெண்டாவது கொடுத்துருக்கக்கூடியது வீச்சகம். சரியா? ரெண்டாவது கொடுக்கக்கூடிய நம்பர் எல்லாமே மதிப்பகம் எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். மதிப்பகங்கிறது வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்களா, ஸோ அது எல்லாமே ஆரின் மதிப்பகத்தை குறிக்கக்கூடியது. வீச்சகம்ங்கிறது வந்து ரெண்டாவது கொடுத்துருக்கக்கூடிய நம்பர், வரிசை ஜோடிகளில் உள்ள ரெண்டாவது கொடுத்துருக்கக்கூடிய நம்பர்ஸ். சரியா? அந்த ரெண்டாவது கொடுத்துருக்கக்கூடிய நம்பர் எல்லாமே முதல்ல உள்ள அந்த நம்பர் கூட தொடர்பாக இருக்குது. சரியா? ஜோடியாக இருக்குது. ஸோ அதனால் அது எல்லாமே நம்ம வீச்சகத்தில் எடுத்து எழுதலாம். ஸோ இப்போ ஆரின் மதிப்பகம் is equal to one comma two comma three comma four comma five comma six இப்படி எழுதிக்கோங்க. ஆரின் வீச்சகம் is equal to one comma four comma nine comma sixteen comma twenty five comma thirty six அப்படி எடுத்து எழுதணும். இதான் வந்து ஆரின் வீச்சகம். இதோட பயிற்சி கணக்கு இரண்டு வந்து முடியுது. Thank you.